Hello friends, Mahanadhi அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரி புதிரியான எபிசோட்டாக இருந்துச்சுங்கிறத நம்ம தொடர்ந்து பேசணும். அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாகவும் சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் நம்ம காவேரி பசுபதி கிட்ட பேச்சான பேச்சு பேசுனாங்க. நீங்களாம் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. உண்மையிலுமே நான்லாம் அப்படியே ரிவர்ஸ் பண்ணி ரிவர்ஸ் பண்ணி பார்த்தேன். ஏன்னா நம்ம காவேரி செம மாதம் அந்த பாடி மாடுலேஷன்லாம் பண்ணிட்டு அப்படியே பசுபதி வந்து ஏண்டாங்கிற மாதிரி ஆக்கி விட்டாங்க. அது அந்த காரை எடுக்கும்போது ஒரு அலற விட்டாங்க பாருங்கள். பசுபதிக்கு அப்படியே சாவு பயத்தை காட்டிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களே பயப்பட வச்சுட்டாங்க. விஜய் வந்து ரொம்பவுமே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தார், எப்படா கிடப்பாங்க பசுபதி அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு தான் நம்ம காவேரி சொல்லியிருந்தாங்க, சூப்பர் ஹீரோ மாதிரி 3 பேர் இருக்காங்க, நீ எங்கே சிக்கினாலும் அவ்வளோதான், ஒழுங்கு மரியாதையாக செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டு போய் மாட்டிக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி கரெக்டாக மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா இப்போ பசுபதி காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி குமரன் வந்து கரெக்டாக நிறுத்துறாரு. உடனே குமரன் அடித்து 2 பேத்துக்குள்ளார சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அந்த பக்கத்து பார்த்தா விஜய் வந்து நிறுத்திடுறாரு காரை. இப்போ இவங்க 2 பக்கத்து மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லி இப்போ உண்மையிலுமே வந்து பசுபதி பயந்துட்டாங்கிறது நல்லாவே புரியுது. ஏன்னா தப்பிச்சு ஓடணுமேன்னா ஓடுறாங்க. பார்த்தா அந்தாண்ட நம்ம ஸ்வீட் பாய் nivin வந்து நிற்கிறாரு. அப்போ எங்கேயுமே போக முடியாதுங்கிற மாதிரி நல்லா வசமாக ட்ரையாங்கிலாக மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரொமோவை காட்டியிருந்தாங்க. நமக்கெல்லாம் தெரியும், இப்போ பசுபதி மாட்டிட்டாங்கனாவே வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி எங்கே நம்பிராஜன் வெண்ணிலாவோட மாமா எங்கே அப்படிங்கிறத கேட்க போகிறாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் கதையை வந்து டக்கு டக்குன்னுலாம் முடிக்க மாட்டாங்க. ஒன்று இங்கேருந்து தப்பிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி மாட்டிக்கிட்டாலும் உண்மையை சொல்லாமல் வேறு ஏதாவது ட்ராப் பண்ணி கதையை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக செம மாசாக கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஏன்னா பூம் பஸ்டர் மாதிரி ஏற்கனவே ஒரு 3 வாரம் போட்டு கொஞ்சம் உண்மையை சொல்லணும்னா, ஏன்னா நம்ம உண்மையை தானே சொல்லி ஆகணும். என்ன தான் நமக்கு விஜய் காவேரி பிடிக்குன்னாலும் உண்மையை சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வாரமாக கதையை ரொம்ப ஸ்லோவாக்கிட்டாங்கங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏதோ நம்ம விஜய் காவேரியை டெய்லி ரொம்ப சந்தோஷமாக காட்டுறதுனால பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம், நல்லா சலிக்க சலிக்க பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் கதையை பெருசாக எதுவும் மூவ் பண்ணல அப்படிங்கிறது கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கான எபிசோடில் கதையை ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை எப்போ 3 வாரமாக வந்து இன்னும் வெண்ணிலாக்கு என்ன ஆச்சுங்கிறத காட்டல, பசுபதியை காட்டல அப்படிங்கும்போது நமக்கு தொடர்ந்து அதே தான் யோசனையாகவே இருந்துச்சு, என்ன தான் செய்கிறாங்க கதையில் அப்படின்னு. இன்றைக்கி பசுபதி மாட்டிக்கிட்ட மாதிரி காட்டியிருக்கிறதுனால நம்ம தான் ஏற்கனவே சொன்னோம்ல, இந்த வாரத்தில் கண்டிப்பாக இந்த கதையை கொண்டு வந்துருவாங்கன்னு. இப்போ பசுபதி மாட்டிக்கிட்டதுனால கன்ஃபார்மாக இந்த வாரத்துக்கான எபிசோடே அதிரடியாக மாறிடும். அடுத்த வாரத்துக்கான எபிசோடு இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக மாறிடும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஏன்னா இப்போ அடுத்த கட்டமாக வந்து வெண்ணிலா வாய் திறந்து பேசணும், அல்லது வந்து பசுபதி வந்து நல்லா உண்மையை ஒத்துக்கிட்டு அந்த மாதிரி வந்து சொல்லணும். இது எல்லாத்தையும் மூணாவது ஆப்ஷனாக பார்த்தோம் அப்படின்னா நம்பிராஜன், அதாவது வெண்ணிலாவோட மாமா, அவங்கள வச்சு உண்மையை சொல்ல வைக்கணும். அப்போ தான் வந்து இதுக்கு உண்டான விஷயங்களுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். ஆனால் இதுக்கு இடையில பார்த்தோம்னா நிறைய எமோஷனல் மூமெண்ட்லாம் இருக்குல்ல. அந்த பக்கத்து பார்த்தோம்னா கங்கா பிரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இந்த பக்கத்து காவேரி பிரெக்னெண்ட்டாக இருக்காங்க. காவேரி பிரெக்னெண்ட்டாக இருக்கிறது குமரனுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் சொல்லியிருந்தாங்க. என்னன்னு தெரியல, அந்த ஒரு மூமெண்ட்டை இடையில கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். கதையை சொதப்பாமல் இதே மாதிரி செம்ம பூம் பஸ்டராக கொண்டு போனாங்கன்னா சான்ஸே இல்லை, எப்பவும் போல் நம்பர் 1 தான். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.